நிரந்தர பணி வழங்கக் கோரியும் தனியார் மயமாக்கலை கண்டித்தும் துப்புரவு பணியாளர்கள் சென்னையில் மேற்கொண்டு வரும் வேலை நிறுத்த போராட்டம் 7வது நாளாக நீடிக்கிறது. சென்னை ரிப்பன் மாளிகை முன்பு வேலை நிறுத்த போராட்டம் நடத்தி வரும் துப்புரவு பணியாளர்கள் அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பி எதிர்ப்பினை பதிவு செய்து வருகின்றனர். பல்வேறு இயற்கை பேரிடர் காலங்களிலும் பணி செய்த தாங்கள் தற்போது வறுமையில் தவிக்கும் நிலை உருவாகி இருப்பதாகவும் வேதனை தெரிவித்துள்ளனர்.
எங்களுக்கு 23,000 பத்து தானே நாங்கள் கைட்டாகிறோம். நீங்கள் 17,000 ரூபாய் கொடுத்தா எங்களுக்கு பத்தாதுங்களா? அதுலேயே 2,000 பிஎஃப் போடும், வேலைக்கு வரலன்னா லீவ் ஆகிடும். அவன் மாதத்துல 9,000 8,000த்துக்காக கஷ்டப்படுவாங்க. எங்களுக்கு உரிமை எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் இவ்வளோ காலம் கஷ்டப்பட்டோம். தொகுப்பு ஊதியம் போட்டால் கூட எங்களுக்கு சந்தோஷம்தான். 23,000 சம்பளம் கொடுத்து எங்களுக்கு தொகுப்பு ஊதியம் போட்டால் கூட சந்தோஷம். எங்கள் உரிமை நீங்கள் கொடுங்க, நாங்கள் அதுதான் கேட்குறோம்.
ஏதோ ஒரு நிரந்தரமாக ஒரு வேலை ஆக்குவார் இருந்தால் நாங்கள் செஞ்சுன்னு இருக்கிறோம். ஆனால் இப்போ வந்தால் கான்ட்ராக்டில் எங்களை அதில் போய் செய்யுங்க, அதில் எல்லாம் பிஎஸ் பிஎஃப் எல்லாம் இருக்குது, அதில் போய் செய்யுங்கன்னா 5,000 சம்பளத்துக்கு நாங்கள் எங்கேயா போவோம்? இப்போ 23 வாங்கினோம், வீட்டு வரைக்கும் 8,000 ரூபாய் கட்டணும், பிள்ளைங்கள படிக்க வைக்கணும், அதுலேயே எங்கள் நல்லது கெட்டது எல்லாம் பார்த்துக்கணும். அதுவே எங்களுக்கு முன்னாடி இந்த இப்போ சம்பளத்தில் நாங்கள் போய் எப்படி சேருவோம்? இப்போ வந்தவங்களுக்கு அதே இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டவங்களுக்கு அதே சம்பளம்.
ஓகே, த்ரீயும் இதுவும் டூவும் பாக்ஸில்.
மழை, வெள்ளம், கொரோனா போன்ற பல்வேறு இயற்கை பேரிடர் காலத்திலும் தங்களது பணியினை செவ்வென செய்த தூய்மை பணியாளர்கள் நிலையோ இன்று சாலையில் இறங்கி போராடுவதற்கு தள்ளப்பட்டுள்ளது சென்னை மாநகராட்சி. அதாவது தூய்மை பணியாளர்கள் மண்டலம் 5, 6 தனியார்மயமாக்குதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கடந்த 7 நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதற்கு உடனடி தீர்வு காண வேண்டும் என்று பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் பல சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். டிடி தமிழ் தொலைக்காட்சி செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராகவனுடன் செய்தியாளர் கௌதம்.